ஒரு ஐடி கம்பெனியோட ப்ராஜெக்ட் முதலாளி அவர் பிக்னிக் போக கிளம்புனாரு. உதவியா இருக்கட்டுமேன்னுட்டு 2 என்ட்ரி லெவல் எம்ப்ளாயிகளை, அதாவது புதுமுக ஐடி அலுவலர்கள் கூடவே கூட்டிட்டு போனார். ஜாலியா கிளம்புனாங்க. பிக்னிக் போன இடத்துல பெருசா இன்ப அதிர்ச்சி ஒண்ணு காத்துக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு அவங்க 3 பேர் முன்னாடியும் பிக்னிக் தேவதை தோன்றினாங்க. பார்க்க ஜாலியா இருந்தாங்க. அந்த தேவதை சொன்னாங்க, ஆளுக்கு ஒரு வரம் தருகிறேன் கேளுங்க அப்படின்னாங்க. அவ்வளவுதான், 3 பேரும் குஷியாயிட்டாங்க. உடனே என்ட்ரி லெவல் தொழிலாளி ஒருத்தர் முந்திக்கிட்டாரு. பரவசத்தோட கேட்டாரு, நான் உடனே சுவிட்சர்லாந்து போகணும். அருள் பாலிக்கப்பட்டது. அடுத்த வினாடி அவர் சுவிட்சர்லாந்தில் இருந்தார். அடுத்து கேட்க துடிச்சுக்கிட்டு இருந்த அடுத்த தொழிலாளி துள்ளலோட கேட்டார், நான் லாஸ் விகாஸ் பொழுதுபோக்கு அரங்கத்துல உல்லாசமாய் இருக்கணும். அருள் அருளப்பட்டது, வரம் தரப்பட்டது. அடுத்த வினாடியே அவர் லாஸ் வெகாஸ் பொழுதுபோக்கு அரங்கத்திலே உல்லாசமாயிருந்தார். அப்புறம் பொறுமையா கையை கட்டிக்கிட்டு நின்ன ஐடி ப்ராஜெக்ட் மேனேஜரை இப்போ தேவதை பார்க்க அவரு மெல்ல கேட்டாராம், அந்த 2 அப்ரண்டிகளும் இப்பவே இங்க இருக்கணும். இதனால் சகலரும் அறிய வேண்டியது என்னவென்றால், எப்பவுமே முதலாளிகளை தான் முதல்ல பேச விடணும், இல்லாட்டி பிரச்சனை நமக்குத்தான். ஆணவம் அவ்வளவு எளிதில் அடிபணியாது, எவர் தரத்தையும் உயர்த்தாது. தான் என்ற ஆணவம் கொண்டவர் சுய நலத்தில் பெயரெடுப்பாரே தவிர சுய சரிதையில் அல்ல. முதலாளியின் கவலை கல்லா நிறையவில்லை என்றிருக்கும், தொழிலாளியின் கவலை வேலை நிறைவடையவில்லையே என்றிருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். நீங்கள் மனச்சோர்வுடன் இருக்கிறீர்களா? ஆமா சார். நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களா? ஆமா சார், ஆமா. எதிர்காலம் குறித்து கவலையாய் இருக்கிறீர்களா? நிச்சயமா ஆமா சார். ஒதுக்கப்பட்டதாகவும் தனிமைப்பட்டதாகவும் நீங்கள் உணர்கிறீர்களா? உறுதியா ஆமா சார், ஆமா. அப்போ நீ முதலாளித்துவத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர். உங்களுக்கு மருந்து என்று எதுவுமே கிடையாது, போங்க. அடுத்த ஆளு எப்படி இருக்கு? செய்யும் தொழிலை நேசி, ஆனால் முதலாளியை நேசிக்காதே. ஏனெனில் உனது முதலாளி உன்னை நேசிக்க மாட்டான், உனது உழைப்பை மட்டுமே நேசிப்பான். முதன் முதலில் உன் திறமையை பிறர் அறிந்து கொண்டால் நீ தொழிலாளி, நீயே அறிந்து கொண்டால் நீ முதலாளி.